தகிப்பூ சிறுகதை. அரை உறக்கத்தில் புரண்டாள் அருமைக்கனி. உறக்கச் சடவு களையாமல் மனசின் கை தன் போக்கில் துளாவியது, தடவியது. கையில் தட்டுப்பட்ட வெறுமையில் வெறுக்கென விழித்தாள். சுல்லென்று சுட்ட சூன்யம். புருஷனை காணவில்லை. நேற்று காலையில் வீட்டை விட்டு போனவன் இன்னும் வரவில்லை என்பது ஞாபகத்தில் சுரீரென்று சுட்டது. எப்ப வருவீக? அநேகமாக நாளைக்கு மதியத்துல வந்துருவேன். போற ஜோலி முடிஞ்சிரும். வந்துருவீகல்ல? மாத்த ஒன்றும் இருக்காதே. கட்டாயம் வந்துருவேன். மதியம்ங்கிறதுல மாத்தமில்ல. பஸ் கிடைக்கிறதுல ஏதாச்சும் முன்ன பின்ன ஆச்சுன்னா சாயங்காலம் வந்துருவேன். சத்தியம் பண்ணாத குறையாக அடித்து சொல்லிவிட்டு போனவன் மதியமும் வரவில்லை, அந்தியும் வரவில்லை. ராத்திரி படுக்கிற நேரம் வரைக்கும் மனுஷன் வரவில்லை. அகால நேரத்தில் சாமக்காட்டில் வந்து கதவை தட்டுவானோ? சாப்பிட முடியல, தோதா எதுவும் அமையல, சோறு கீறு இருக்கா என்று கேட்டாலும் கேட்பானோ? கேட்ட மனிதருக்கு இல்லை என்று சொல்லவா? வாயை திறந்து சோறு என்று கேட்ட ஆம்பளையை பசியோடு படுக்க விடவா? பாவமில்லையா? அதனால் எடுத்து வைத்திருக்கிற சோறு குழம்பு. உறக்கச் சடவை உரசுகிற சோறு குழம்பு என்னாகி இருக்கும்? கெட்டு போயிருக்குமா? வெறுப்பும் எரிச்சலுமாக மனசு சிடுதெடுத்தது. ஓடிப்போன உறக்கம். இந்த பாவி மனுஷரால வர்ற தொல்லைக கொஞ்சமா நஞ்சமா? சீ! பெருமூச்சோடு எழுந்தாள். உடம்பை வாட்டி எடுக்கிற அயற்சி, வாயில் ஊறியிருந்த எச்சிலின் கெட்ட ருசி. கதவை திறந்து இருட்டின் முகத்தில் துப்பினாள். குலைந்து கிடந்த இருட்டான தலைமுடியை அள்ளி உதறி முடிந்தாள். ஒதுங்கி கிடந்த மாறாப்புச் சேலையை சரி பண்ணி கொண்டாள். குண்டு லைட்டை போட்டாள். மங்கலான சந்தன வெளிச்சத்தில் சுருண்டு கிடக்கிற மகள் மல்லிகா. இந்த சித்திரை வந்தால் 9 முடிந்து 10 வயது பிறக்கும். ஒதுங்கி கிடக்கிற பாவாடையை ஒழுங்குபடுத்தி விட்டாள். குண்டக்க மண்டக்க சுருட்டி ஒடுங்கி கிடந்த மகளை நேராக இழுத்து விட்டாள். சூப்பிக் கொண்டிருந்த விரலை இழுத்தாள். விரல் விழுத்திருந்தது. போர்வையை இழுத்து மூடினாள். வெளியே வந்தால் சூழ்ந்து நெரிக்கிற இருட்டு, சில்வண்டின் இரைச்சல், இருட்டின் இறுக்கத்தை உடைக்கிற வெள்ளி வெளிச்சம், விரித்த கருப்பு சேலையில் விதைத்த சோளப் பொறிகளாக ஆகாய பூக்கள். நேரம் என்ன இருக்கும்? நடுச்சாமம் இருக்குமா? கூட இருக்குமோ? தெரியவில்லை. ஊரடங்கி கிடக்கிற கனத்த அமைதி, சிக்கென்று இறுகி போயிருந்த மௌனம். சாமத்துக்கும் மேலிருக்கும். 2 மணி இருக்கும் போலிருக்கிறது. உபாதையை இறக்கிவிட்ட நிம்மதியில் உள்ளே போனவளை பின்பணி துரத்தியது. சிலிர்த்தாள். சோற்று பானையை திறந்து பார்த்தாள். நாசிக்குள் வந்து மோதுகிற வேற்று வாசம், வீச்சம். சோறு நொய்ந்து விட்டது, கெட்டு விட்டது. இனி என்ன? சுட வைக்காத குழம்பும் நாறி போயிருக்கும். எல்லாம் வீண் மண்.
இந்த கூறுகெட்ட ஆம்பளைய செய்யற கூத்துல காசு போட்டு வாங்கி ஆக்கி அவிச்சத வாயில போட வழியில்ல, வம்படியா கீழே போட வேண்டியிருக்கு. வாரேன்னு சொன்ன நேரத்துல வந்து சேர வேண்டாமா ஆம்பளை? பொறுப்பு வேண்டாம், மனசுல அக்கறை வேண்டாம். எரிகிற மனசிலிருந்து தெரிக்கிற கங்கு சொற்கள். சோற்றையும் குழம்பையும் வலித்து ஊறல் பானையில் போட்டாள் அருமைக்கனி. சட்டியிலும் பானையிலும் தண்ணீரை ஊற்றி தொட்டியில் போட்டுவிட்டு மகளை ஒட்டி படுத்தாள். அருமைக்கனி மனசுக்குள் இருட்டும் தனிமையும் வந்து கவிகிறது. ஆம்பள துணையில்லாத ராத்திரி என்ற தனிமை உணர்ச்சி, சற்றே பய நிழல் அடிமனசில். ஒத்த மனுஷியா நின்னு பொம்பளை மனம் பதச்சு கிடப்பாளே, ஆதரவா துணையா நாம இருக்கணுமேங்கிற நினப்பு வேண்டாம். மனசுல பாசம் இருந்தா ஆம்பளைக்கு ஆசை நேசம் இருக்கும், அக்கறை இருக்கும், காலா காலத்துல வீடு வந்து சேரும். அருமை கனிக்குள் கோபமும் குமைச்சலுமாய் பொங்கி பிரவகிக்கிற அனல் நினைவுகள், ஆங்காரமும் ஆத்திரமுமாக தகிக்கிற உணர்வு, சுற்றி நிலவும் சூன்யம் கணக்கிறது. துணையில்லாத வெறுமை முள், தனிமை பாலையில் ஒற்றையாக விடப்பட்ட ஒரு மனத்தவிப்பு, மனத்தகிப்பு, செம்போத்து பறவையின் ஏக்க கூவலாக உள்மனம். ஒரு பக்கம் ஒரு கழித்து படுத்தாள். தலைக்கு அடியில் மடங்கி கிடந்த முழங்கை மரத்து போன மாதிரி இருந்தது. அந்த பக்கம் படுத்து பார்த்தால் ஈரத்தரையில் படுத்திருப்பவளைப் போல நிலை கொள்ளாமல் மாறி மாறி புரண்டாள். புரள்கிற மனசு, நிலை கொள்ளாமல் அலைப்பாய்கிற நினைவு. எரியும் மனதுக்கு எதிரொலி தருவதற்கு ஆளில்லை. எரியும் சொல்லுக்கு மறுசத்தம் தருகிற உயிரில்லை. உயிர் சூடு இல்லை, சூட்டின் கதகதப்பு இல்லை, அரவணைக்கிற கையின் வெதுவெதுப்பு இல்லை, உள்ளங்கையின் அத்துமீறல் இல்லை, அத்துமீறலின் குறும்பு இல்லை, வயதால் வாங்கி கட்டிக்கொள்கிற அசட்டு சிரிப்பு இல்லை, மனசின் உள்மூளை முடுக்குகளை தொட்டு துளாவிக்கிற உணர்வு குறுகுறுப்பில்லை, மனசுக்குள் மனசாக நுழைந்து இழைகிற மீசை வருடல் இல்லை, மனத்துளை இல்லை. இல்லை இல்லை இல்லைகள், ஏகப்பட்ட இல்லைகளால் முற்றுகையிடப்பட்ட அவள். இல்லைகளின் தனிமை தகிப்பின் சுரிடல்களின் அருமை கனி. கனல் பறக்கும் கோப மனசுக்குள் உருத்திரள்கிற வன்மம், திரண்டு உறைந்து முறுக்கேறுகிற உணர்வு. வரட்டும் வரட்டும், வர்ற கோபத்தையெல்லாம் திரட்டி வச்சு இந்த ஆளை நறுக்கு நறுக்குன்னு 4 கேள்வி கேட்கணும். தலை தொங்கி போற மாதிரி 4 கேள்வி. வன்ம நினைவோடு காலை நீட்டினாள். நீட்டி நிமிர்ந்து படுத்தாள். உள்ளுக்குள் பழைய பழைய நினைவு துணுக்குகள்.
இருட்டுக்குள் அண்ணார்ந்து பார்த்தாள். கூரை முகட்டில் இருக்கும் சிறு ஓட்டை, அந்த துண்டு இடுக்கில் தெரிகிற ஒற்றை நட்சத்திரம். இந்த ஆளு செய்யற கூத்து இப்ப மட்டுமா? எப்பவும் இப்படித்தான். கல்யாணம் முஞ்ச அந்த நாளிலேயே இதுதான் குணம். போனா போன இடம், வந்தா வந்த இடம், திட்டமில்ல, தெளிவு இல்ல, சொன்னபடி நின்னாகணுமேங்கிற சித்தமும் இல்ல. சித்தம்போக்கு சிவம்போக்கு தான், மானாவரித்தனம்தான். மனம் போன போக்கில மனுஷர் போக்கு. இதுதான் பிறவி குணம், பிறவி குறை. இடையில முறிஞ்ச குறையனா எலும்புக்கு மட்டை வச்சு கட்டி மருத்துவம் பார்க்கலாம். பிறவி குறைக்கு மட்டை வச்சு கட்ட முடியுமா? நாய்வால நிமித்த முடியுமா? தலை பிரசவம். அம்மா சீர்வரிசையோடு கூப்பிட வந்துவிட்டாள். ஊர் முறை அம்மாவுடன் புறப்பட்டாகணும். அருமை கனி மருகினாள். ஐயோ, இந்த ஆளை எப்படி ஒத்தையில விட்டுட்டு போக? ஆக்கி அவிச்சு போட ஆள் இல்லாமல் தவிச்சு போவாரே. அவனும் அதற்கு மேல் கெஞ்சினான். அருமை, நீ போயிட்டா நான் என்ன செய்ய? வவுத்து புள்ளக்காரி, அம்மா கூப்பிட்டா போய்தானே ஆகணும். அப்ப நான் ஏங்கதி? அப்ப சரி, ஒன்னு செய்வோம். என்னது? சொல்லு சொல்லு. அம்மா கூட ஊர் முறைக்கு போறேன் இப்ப. 2 நாள்ல நீங்க வந்து என்னை கூட்டிட்டு வந்துருங்க. 2 நாள் என்னத்துக்கு? மறுநாளே வந்துருதேன் உன்னை கூப்பிட. வந்துருவீங்களா? கட்டாயமா வந்துருவேன். உடுமாத்துக்கு சேலை துணிமணி எடுக்காம போகட்டா? எடுத்துட்டு போகட்டா? என்னத்துக்கு? வேண்டாம், வேண்டவே வேண்டாம். ஒரு நாள் பாட்டுக்கு என்னத்துக்கு உடுமாத்து? அப்ப கூப்பிட வந்துருவீங்களா? நிச்சயமா வந்துருவேன். நீ இல்லாம வீடே வெறும் வீடா போயிரும். வட்டில் கழுவி யாரு சோறு வைப்பா? நீ இன்னைக்கு போ, நான் நாளைக்கு வந்து நிப்பேன் டான்னு. உடுமாத்து சேலை எடுக்காமல் அம்மா பின்னால் போன அருமைக்கனி மறுநாள் வந்தது. ஆள் வரவில்லை. அதற்கு மறுநாளும் வரவில்லை. மறுநாளுக்கு மறுநாளும் வரவில்லை. நாலைந்து மறுநாட்கள் ஆளில்லா வெறும் நாட்களாகவே. உடுமாத்து சேலையில்லாமல் பட்ட சிரமம் ஒரு பக்கம், புருஷனை பற்றிய தவிப்பும் கவலையும் மறுபக்கம். விட்டுட்டு வந்துட்டமே, சாப்பிட்டாரோ குளிச்சாரோ நிம்மதியா உறங்குனாரோ, தவியாய் தவிக்கிற மனசு, மருகி மருகி உருகி கரைகிற உணர்வுகள். வயிற்று பாரம் இழுக்கிறது. திண்ணையில் உட்கார்ந்து சுவரில் சாய்ந்தால் அயற்சி, நிமிர்ந்தால் சோர்வு. அடிவயிற்றின் வலது மூலையில் ஒரு கூச்சம், பிஞ்சு கையின் சலன கூச்சம், சிறு உயிரின் உறுத்தல், உள்ளுணர்வெல்லாம் பெருவெள்ளமாய் நிறைந்து ததும்புகிற மனப்பரவசம். தன் இரத்த நிழல், வம்சத்தளிர், ஈருயிர்களின் ஓருரு பரவச தத்தளிப்பில் புருஷ முகம். இந்த உணர்வு கூத்தாட்டத்தை உள்ளுக்குள் கொண்டாட விடாமல் புருஷனை பற்றிய நினைவு சஞ்சலம்.
இன்னும் வரலையே, கூப்பிட வராம மனுஷர் என்ன செய்யறாரு? மறுநாள் வாரேன்னு சொல்லிட்டு 7-8 நாளா எட்டி பார்க்கலன்னா என்ன அர்த்தம்? அவருக்கும் துன்பம், நினைச்சா எனக்கும் உயிர்வாத. இதை நினைக்க நினைக்க கோபமாக நிறம் மாறுகிற தவிப்பு, குமுறலாக முறுக்கேறுகிற சஞ்சலம். 10ஆம் நாள் மதியம் திக்கென்று வந்து நிற்கிறான். சல்லையும் எரிச்சலுமாய் கொந்தளித்த மனசை எப்படி கொட்ட என்று இவள் யோசிக்கிற கணத்தில் அவன் ஆத்திரமும் ஆவேசமுமாய் வெடித்து விட்டான். என்ன, நீ பாட்டுக்கு உங்க அம்மா வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்ட? அடுப்பங்கரையில சாம்பலை அள்ள கூட ஆள் இல்லாம வீடு கோழி மேஞ்ச குப்பமேடா கிடக்கு. எனக்கு யாரு சோறு வப்பா? விக்குச்சுன்னா யாரு தண்ணி கொடுப்பா? தாட் பூட்டென்று கத்துகிறான். ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக தங்கு புங்கென்று குதிக்கிறான். கூப்பிட வராமல் ஏங்க வைத்த குற்றத்தை அவன் உணர்ந்த மாதிரியே தெரியவில்லை. அவனையே வெறித்து பார்க்கிற அருமை கனி. பாம்பு கோவிலிருந்து மாட்டு வியாபாரிக வந்துட்டாக. 7-8 நாளையில 21 ஜோடி காளை மாடுகளை கைமாத்தி விட்டிருக்கேன். தரகு தொழிலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தா வீடு முள்காடா கிடக்கு. வாரேன்னு சொல்லிட்டு வந்தவள் வேறடிச்சு உட்கார்ந்துட்டா எப்படி? கோபமும் குமுறலுமாய் கொதித்து பேசிய அவனது சீற்றம். அம்மா தலையிட்டு நல்ல வார்த்தை சொன்னாள். ஐயா ராசா என்று சமாதானம் செய்தாள். கொதித்து போய் கிடந்த அருமைக்கனி உள்ளுக்குள் குமைந்தாள். கொதிப்பையெல்லாம் மென்று விழுங்கினாள். தன் தலையில் வந்து விழுந்திருந்த தலையெழுத்தை எண்ணி நொந்து கொண்டாள். நான் வாங்கி வந்த வரம் அப்படி, அதுக்கு யார குத்தம் சொல்ல என்று சோகமாய் முணுமுணுத்த அருமைக்கனி. கூறுகெட்ட ஆம்பளை, அப்பவும் இப்படித்தான். பிறந்த பிள்ளைக்கு 10 வயதாக போகிறது. இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தி குப்பை கொட்டியாகிவிட்டது. இப்பவும் அப்படியேதான், அதே குணம். உறுதியில்லாத, திட்டமில்லாத, திட சித்தமில்லாத குணம். காற்றின் போக்கில் மிதந்து போகிற சருகு மாதிரியான சுயமற்ற சலனம். அருமை கனிக்குள் ஓடுகிற நினைவுகள், நினைவில் கடந்தோடுகிற புருஷனின் சுபாவம், பழைய சம்பவங்களின் தழும்புகள், பழகி பழகி மரத்து போன பழைய காயங்கள், ஆத்ம பங்காளியின் பொறுப்பற்ற குணாம்சம், வரிசை தப்பி நீள்கிற நினைவுகள், அங்கும் இங்குமாக தாவி பாய்கிற நினைவுகள். கல்யாணம் நடந்த மறுவாரம் மறுவீடு போகிற சடங்கெல்லாம் முடிந்துவிட்டது. அம்மா வீட்டில் வாசம், மாப்பிள்ளை சோறு, கல்யாண விருந்தின் தடபுடல், குழாயடிக்கு வந்த புது எவர்சில்வர் குடமாக அருமைக்கனி, இளமையின் மின்னல், புது உலகம் பார்த்த பரவச ததும்பல், ஓட்டமும் நடையுமாக துள்ளித் திரிந்தாள். அவனும் உருவி எடுத்த வீச்சருவாளைப் போல வாலிப முறுக்கு. நாதியற்று தெரிந்தவனுக்கு ஒரு குடும்பம் கிடைத்த மகிழ்ச்சி.
உறவை தொட்டுணர்கிற அன்பின் நெகிழ்வு. கோதுமை நிற திரேகம். அகல முகத்திற்கு நறுக்கு மீசை ஓர் எடுப்பு. கைப்பணியனோடு திரிந்து பழக்கப்பட்ட அவனுக்கு கல்யாண கட்டாயத்தால் போட்டுக்கொண்ட அரக்கை சட்டை ஓர் ஆடம்பரம். உடம்பில் ஒட்டாத முள் பாரம். கல்யாண விருந்து பரபரப்பில் வீடு ரெக்கை கட்டி பறந்தது. பலகார வாசம் தெருவை தூக்கியது. விடியற்காலம் சுட்ட பச்சரிசி பணியாரம் நாளை பீத்து உள்ளே தள்ளினான். அருமைக்கனி மாதிரி தித்திப்பு, அடிமனம் வரைக்கும் இறங்கிய இனிப்பு. அருமைக்கனி காலில் சக்கரம் கட்டிய துள்ள நதியாக ஓடித் திரிந்தாள். பணியாரம் சுட்டு முடித்த கையோடு நனைய போட்ட உளுந்தை பிசைந்து தொளியை நீக்கினாள். ஆட்டுருளில் உளுந்தை போட்டு ஆசை ஆசையாக ஆட்டினாள். முந்தா நாள் தான் சொன்னான், எனக்கு உளுந்த வடைனா உசுறு. பொன்னிறத்துல வெந்தெடுத்த உளுந்த வடை மொறு மொறுப்பா இளஞ்சூடா இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். 7 8ன்னு ஒரு பிடி பிடிச்சிருவேன். இளம் மனைவியிடம் தன்னை பகிர்கிற ஆர்வ துடிப்பு. வேற வடைகளும் பிடிக்கும். உளுந்த வடைனா கொள்ள ஆசை. ஏன் அப்படி? ஊடால ஓட்டை இருக்கும், அதனால உள்ளேயும் வெளியேயும் ஒரு சீரா வெந்திருக்கும், பக்குவமா இருக்கும், வாசமும் பிடிக்கும். ஆசை புருஷனின் ஆசைக்காக ஆசை ஆசையாக மாவாட்டி முடித்து வலித்து வந்த பரபரப்பு. வெள்ளை உரை மாட்டியது போல வலது கையெல்லாம் மாவு குழைவு. மனசின் மலர்ச்சி, மலரின் வெளிச்சம். திண்ணையில் அவன், என்ன ஒரே ஆதாளியாயிருக்கு, கும்மாளம் போடுதே. வடை சுடணும். என்ன வடை? உங்க வடை. ஏன் வடையா? என்ன வடை? உளுந்து வடை. ஐ ஐ சுடு சுடு, ஒரு புடி புடிச்சிருவோம். முகத்திற்கு வந்துவிட்ட மனசு, சிறு பிள்ளையின் குதூகல பிரகாசம், அவனது வெள்ளை மகிழ்ச்சி. எண்ணெயிலிருந்து எடுத்த முதல் வடை ஆவி வந்தது. உடைந்த மஞ்சளின் உள்நிறம், சூடு தாழாமல் கைமாற்றி கைமாற்றி கொண்டு வந்த அருமை கனியின் உற்சாகம். இந்தாங்க, உப்பு கிப்பு சரியா இருக்கான்னு ருசி பாருங்க. நீ சுட்ட வடைதானே, ஒன்ன மாதிரியே சூப்பரா இருக்கும். சீ, சும்மா இருங்க, ரொம்பவும் தாளிக்காதீங்க. குறும்பு சிரிப்பும் நாண கிளுகிழுப்புமாய் அந்த அறையே ஒளிமயமாயிற்று. இளைய மனசுகளின் இதய உரசல்களில் சீறி தெறிக்கிற இனிமை மத்தாப்பு. இருங்க, வடைக நிறைய இருக்கு. மதியத்துல கோழி அடிச்சு சாப்பாடு, எங்கேயும் போயிராதீங்க. மாப்பிள்ளை சோறு சாப்பிட வந்த மாப்பிள்ளை விருந்த விட்டுட்டு எங்க போக போறான்? எங்கேயோ புறப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. தெற்கு தெருவுல ஒரு மாடு விலை திகையாம இழுத்துக்கிட்டு கிடக்கு. போய் முடிச்சுட்டு வெரசா வந்துடுதே. ரொம்ப நேரமாகுமா? வடைய சுட சுட சாப்பிட வந்துடுவேன். சூடு ஆறுறதுக்கு முந்தி சுட சுட வந்து நிப்பேன். அயத்துறாதீங்க. எதை அயத்தாலும் உளுந்த வடையை அயத்துற முடியுமா? குறுஞ்சிரிப்பும் கண்ணடிப்புமாக மறந்து விடமாட்டேன் என்று சத்தியமுமாக வெளியேறினான்.
போன இடம் நினைத்த மாதிரி இல்ல. மாடு திகையவில்லை. பக்கத்தூரில் ஒரு பசு, அது விலை தீர்ந்தால் இதுவும் விலை திகையும் என்ற நிலை. முன்வைத்த காலை பின் வைக்க முடியுமா? சைக்கிளின் கேரியரில் ஏறி உட்கார்ந்து விட்டான். காலை, மதியம், மாலை, ஏன் ராத்திரி கூட ஆள் வந்து சேரவில்லை. வடை, கோழிக்கறி, சாப்பாடு எல்லாம் ஆறி கிடந்தது. யாருமே தீண்டவில்லை. அச்சு குலையாமல் அப்படியே கிடந்தது. மறுநாள் அந்தி மயங்கும் நேரத்தில்தான் வந்தான். 2 மாடுகளையும் விலை பேசி வாங்கி விற்று முடித்து கைமாற்றிவிட்டு சுளையாக 500 ரூபாய் சுருட்டிய மகிழ்ச்சியில் சீதேவி சிரிப்பும் சிங்கார குதியுமாக வந்தான். அழுகையும் கண்ணீருமாய் விசும்பலும் புலம்பலுமாய் வீடே குதறப்பட்டு விட்டது என்பது வேறு சங்கதி. அடி வயிற்றிலிருந்து பீரிட்டு வந்த பெருமூச்சு. அருமை கனி கண்ணை மூடினாலும் இருட்டுதான், மூடாவிட்டாலும் இருட்டுதான். சொரிந்து கொண்டே புரளும் மல்லிகா. அவளது சின்னக்கால் அருமை கனியின் வயிற்றில் குறுக்காக விழுகிறது. இருட்டுக்குள் இருள் ரூபமாக புருஷமுகம். அவனில்லாத வெறுமை, துணையற்ற சூன்ய பயங்கரம். அப்பவும் இப்பவும் அப்படியேதான். குடித்தனம் பண்ணி 10 வருஷத்தை தின்று தீர்த்த பின்பும் ஆளிடம் எந்த மாற்றமும் இல்லை. அதே சுவாபம், அதே இயல்பு, அதே குணம், அதே அதே அதேகள். இன்னும் 4 வருஷத்தில் பொம்பளை பிள்ளை உட்கார்ந்துரும், பெரிய பிள்ளையாகிவிடும். இனியும் இந்த ஆளு இப்படியே இருந்தால் எப்படி? பொறுப்பு வர வேண்டாமா? வீடு பிள்ளை என்று பாதுகாத்து அரவணைக்கிற அக்கறை வர வேண்டாமா? எங்க போனாலும் ராத்திரியானால் வீடு வந்து சேர வேண்டும் என்ற துடிப்பு வர வேண்டாமா? நெஞ்சில் ஒரு பதைப்பு வர வேண்டாமா? இருக்கட்டும் இருக்கட்டும், இனியும் இப்படியே விடக்கூடாது. இவர் போக்கில் இவரை விடக்கூடாது. வளைச்சு பிடிக்கணும், வசக்கணும், குடும்பத்துக்கேத்த மாதிரி சரிப்படுத்தணும், கொத்தி குதறி நெறிப்படுத்தணும். வரட்டும் வரட்டும், நாக்க புடுங்கிக்கிற மாதிரி 4 கேள்வி கேட்கணும். நீ எல்லாம் ஒரு தகப்பனா? தாலி கட்டுன புருஷனா? நீ எல்லாம் ஒரு மனுஷனா? வந்தா வந்த மடம், போனா போன மடம்னு அலையிறதுக்கு நீ என்ன சாமியாரா? நறுக்கு நறுக்குன்னு 4 கேள்வி. சாட்டக்கம்பால் சுழற்றி சுழற்றி அடிக்கிற மாதிரி 4 கேள்வி. மனசுக்குள் முள்ளாக குத்தி கிழிக்கிற மாதிரி 4 கேள்வி. வன்மத்திலிருந்து தெரிக்கிற நினைவு பொறிகள், தாறுமாறாக முன்னும் பின்னுமாக ஓடி கரைகிற புகை வளைய நினைவுகள். எப்போது உறங்கினாள், எப்படி உறங்கினாள் என்பதெல்லாம் அருமை கனிக்கு தெரியவில்லை. நினைவுகளின் அயற்சியில் கண் சொருகினாள். சொருக சொருக தாய்மடிக்குள் முகம் புதைத்து புதைத்து ஆழ்ந்து செல்கிற இனிய மயக்க உணர்வு. விடிந்து பார்த்தால் அப்பவும் ஆளை காணோம். அடி மனசில் சப்பென்று அரைகிற ஏமாற்றம். வீட்டு முற்றத்தில் நின்று வீதியை பார்த்தாள். நீண்டு கிடக்கிற கிளமேல் தெரு, நீளம் நீளமாக மண்ணில் விழுந்து கிடக்கிற வீட்டு நிழல்கள், காலை வெயிலின் குளிர் வண்டிப்பாதை புழுதியில் படிந்திருந்தது.
காய்ந்த சருகு தூசிகளும் காகித கசங்கல்களும் கிளிப்பட்ட வெற்று பான்பராக் பைகளுமாய் தெருப்புழுதி. நீளமாய் நீண்டு கிடந்த தெருவின் மேலக்கொடியில் பிள்ளையார் கோவில். கோவில் வரை பார்வையை எறிந்தாள். எரிந்த பார்வையை எடுக்காமல் நின்று நிறுத்தி பார்த்தாள். அந்த ஆளின் நிழலை கூட காணோம். மனசில் மோதிய வெறுமை, தெருக்கோடி வரை நீண்டு கிடந்த மனசின் ஏக்கம் கோபமாக நிறம் மாறுகிறது. இன்னைக்கும் வரலையா? வரட்டும், வந்து சேரட்டும், வச்சுக்கிடதேன். ரணகாளியா ஆடிட வேண்டியதான். சண்டை முத்தி எதுல முடிஞ்சாலும் சரிதான், தாலியே அறுந்தாலும் சரிதான், ரெண்டுல ஒண்ணு பாத்திர வேண்டியதுதான். நாரவசவு வஞ்சு பின்னிற வேண்டியதுதான். கொதிக்கிற மனசின் தளதளப்போடு முற்றத்தில் தெளித்த சாணிப்பால் விளக்கு மாற்றை எடுத்து கூட்டிய வேகத்தில் கோபமுகம். சட்டி பானை வட்டில்களை பொறுக்கி முற்றத்தில் போட்ட தடபுட சத்தம். சாம்பலும் கையுமாக உட்கார்ந்தாள். மனசின் ஆத்திரம் கை தேய்ப்பில் தெரிய நிமிஷத்தில் வேலை முடிந்தது. ஆடு குட்டிகளுக்கு கொலையை எடுத்து உதறி கட்டிய வேகம். பசுமாட்டுக்கு புள்ளி அள்ளி போட்ட கோப படபடப்பு. மா சாப்பிடட்டா? மகள் மல்லிகாவின் கேள்வி தீயாக இருந்தது. அப்பனை போலவே தப்பாமல் வந்து பிறந்திருக்கிற பிள்ளை. நேரங்கெட்ட நேரத்தில் நிதானமில்லாமல் கேட்கிற சோறு. பகபகவென்று பற்றி நிமிர்கிற ஜுவாலைகள். மா சோத்த வைமா. ஆங்காரமாய் வெடித்து விட்ட அருமைக்கனி. அடி எடுபட்ட சிரிக்கி, அறிவு இருக்கா இல்லையா? நானே வெம்பி வெதும்பி கிடக்கேன், அடுப்பு மூட்டாம கிடக்கிறத பார்த்துட்டு சோத்த கேக்கிய நாயே. பழைய சோறு இருக்கும்ல, உங்கப்பன் வாயில கொட்டணும்னு வச்சிருந்துட்டு பழைய சோத்த ஊரப்பான்ல கொட்டியாச்சுல்ல. காரண காரியமற்று வெடிக்கிற அம்மா, சீறி சினந்து கங்காக தெரிக்கிற அம்மா, தீ முகமாக அம்மா. கண்ணை மறைத்து முகத்தில் விழுந்த மயிர்கற்றையை விலக்கி காதுக்கு பின்னால் தள்ளிவிட்ட மல்லிகா புரியாத குழப்பத்துடன் அம்மாவை பார்த்தாள். அம்மாவாக இல்லாத அம்மா, நீர் கோர்த்து கனத்த மேகமாக அம்மா, மின்னல் வெட்டாக சீறித்தெறிக்கிற பார்வை, இடி முழக்கமாக கர்ஜிக்கிற கோபக்குரல். ஐயா வந்தவுடன் மழை கொட்டுமோ? ஒரு பாட்டத்தில் ஓயுமா? பாட்டம் பாட்டமாக பெய்யுமா? மழையின் கூத்தாட்டத்தில் ஐயாவின் கதி என்னாகும்? ஐயாவை நினைத்தால் ஐயோ பாவம் என்று தோன்றுகிறது. அம்மா முகத்தை பார்த்தால் ஏறிட்டு ஆங்கார சிடுசிடுப்பில் முகவெக்கை, தீ தகிப்பான பார்வை தெரிப்பு. 3 படி காணப்பயிறு போட்டாலும் பொறித்து தள்ளிவிடும். ஆராப்பு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வீட்டு திண்ணையில் உட்கார்ந்த மல்லிகா.
திருக்குறளையும் பதவுரை கருத்துரையையும் எந்திர கதியாக வாசிக்கிற சிறுமி. மகளை வெறுப்பின் முகச்சொலிப்போடு பார்க்கிற அருமைக்கனி. இந்த ஆளின் மறு உருவமாக இந்த சிரிக்கி, சின்ன சிரிக்கி. அடுப்பு வேலை முடித்திருந்தாள் அருமைக்கனி. அவளது மனக்கொதிப்பிலேயே சோறு குழம்பெல்லாம் வெந்து முடிந்திருந்தது. சோறு என்று கேட்டாலே சின்ன நாய்க்கு சோத்த வச்சு கொடுத்துருவோமா? தாய்மை நினைவோடு மகளை பார்த்தாள். ஏறிட்டு பார்க்காத மல்லிகா இந்த பக்கமே கழுத்தை திருப்பவில்லை. திருக்குறளையே வாசிக்கிறாள். மனனம் செய்கிற தீவிரம், ஒவ்வொரு சீரையும் ரெண்டு ரெண்டு தடவை சொல்லிக் கொள்கிற ரிதம், கண்ணை மூடிக்கொண்டும் ஒப்பித்து பார்த்து கொள்கிற பாட அக்கறை. மகளையே பார்க்கிற அருமை கனி. பார்க்காத பாவனையில் மல்லிகா. என்னம்மா ஏமா கோவமா இருக்கீங்க என்று ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது? கேட்டால் முத்தா உதிர்ந்துவிடும். சோறாக்கியாச்சா அம்மா என்று கேட்டால் என்னவாம்? கிரீடம் இறங்கி போகுமாக்கும்? ஊமை கள்ளி விழாவில் வெடித்தவள், மகா அழுத்தக்காரி அப்பனை போல. அதே அச்சு. முறைக்கிற அம்மாவின் கண்ணில் உருவமற்ற உஷ்ணம், ஒடுங்கிய பார்வையின் தகிப்பு. கோபத்தின் இறுகலான குரலில் அம்மா, சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடம் போவலையா? ஞாயிற்றுக்கிழமையில உங்க அம்மாவை பள்ளிக்கூடம் நடத்துவாக? குட்டி ராட்சசி வாயை பிடுங்குகிறாள். வார்த்தைகளை வளர்த்து மனக்கோபத்தை ஆற்றி விடலாம் என்ற நினைப்பு. கோபத்தீயில் நையாண்டி நீரை ஊற்றுகிற முயற்சி. விரைக்கிற முகம், முறுக்கேறுகிற உணர்வு. வாயை ஒடுக்கி பேசுடி, முதுகு வீங்கி போகும். சீறி பாய்கிற வார்த்தை தெரிப்போடு கொலையை அடித்து உதறிக்கொண்டு போகிற கொதிநிலை அம்மா. ஐயா வந்தால் இன்னைக்கு சண்டைக்காடுதான். இடியும் மின்னலுமாய் நாசமலைதான். சனக்காடு வினக்காடாகிற ராட்சச மலையில் வீடே நனைந்து கிழிந்து போகும். ஏறு வெயில், இளமதியம், உச்சி மதியம், இறங்கு பொழுது, அந்தி மயக்கம், கருகருவென்று சூழ்ந்து வருகிற இருள், அணு அணுவாக நகர்கிற பொழுது, அடைக்கோழியாக குர் குர்ரென்கின்ற குமைச்சலோடு அருமை கனி. இன்னும் ஆள் வந்த பாடில்ல. உலையில் ஏற்றிய பானை தண்ணீராக மனது, கணத்துக்கு கணம் சூடேறுகிற உணர்வு, கொதி நிலையில் தளதளைக்கிற நீருலை, தகதகவென்று ஆவியடிக்கிற மாதிரி வெக்கையும் வேசடையுமான ஆங்கார புலம்பல்கள். நாளைக்கு மதியம் வரேன்னு சொல்லிட்டு போய் 4 நாளாகியும் ஆள் வரலைன்னா என்ன அர்த்தம்? காவி கட்டிட்டு திரிய தகுதியான ஆளுக்கு பொண்டாட்டி என்னத்துக்கு, புள்ள என்னத்துக்கு? வரப்பா இருக்க முடியாத மனுஷருக்கு வாய்க்கால் எதுக்கு, பாத்தி எதுக்கு? அறுக்க தெரியாத ஆளோட இடுப்பை சுத்தி 68 அருவா என்னத்துக்கு? வரட்டும் இன்னைக்கு. தீக்கோலை சொருகுகிற மாதிரி நறுக்கு நறுக்குன்னு 4 கேள்வி. அடி விழுந்து செத்தாலும் சரி, அறிவு வந்து ஆளு திருந்தினாலும் சரி, இன்னைக்கு 2ல 1 பாத்திர வேண்டியதுதான். வெந்து வெந்து கொதிக்கிற தீ மனதோடு அருமை கனி. பசியோடு நாவுகளை நீட்டுகிற நினைவு ஜுவாலை. பாடு சோழி முடிந்த நிலையில் உடம்பெல்லாம் வியர்வைக்காடு.
உலர்ந்த வியர்வையின் நசநசப்பு. பச்சை தண்ணீரில் குளித்தாள். தாயைப் போல தண்ணீர். திரேகமெல்லாம் பாசத்துடன் வருடும். வருடி வருடி அழுக்கையும் அலுப்பையும் கழுவும். புடைத்தெடுத்த தானியம் போல உடம்பில் ஒரு சுகம் தரும். குளித்து முடித்து துணிமணியை கட்டிக்கொண்டு ஈர கூந்தலை இறுக்கி பிழிந்து வெள்ளை துண்டோடு சேர்த்து முறுக்கி அள்ளி முடிந்து கொண்டு வாசலுக்கு வந்தால் திண்ணையில் இவன். நாலு கோட்டை அழுக்கில் வேட்டி, பனியன் துண்டு, 2 பைகளில் முண்டு முடிச்சுமாக பொருட்கள். குண்டு லைட் வெளிச்சத்தில் களை இழந்த அவன் முகத்தில் முள் முள்ளாக ரோமங்கள். ஆழ்ந்த வேதனையோடு நிமிர்ந்து அவளை பார்த்தான். பார்வையில் கற்றையான சோகம், உயிர் துவண்ட வாட்டம். வழக்கமான வாட்டம் அல்ல, அதையும் விட கூடுதலான வாட்டம். முந்தா நாள் அறுத்து போட்ட கொடி உயிரிழந்து வாடிச் சுருங்கி சாம்பல் நிறமாக களையற்று கிடக்குமே, அப்படியொரு கொடிய வாட்டம். இதையெல்லாம் எடுத்து வை என்று பைகளை காட்டினான். மடியிலிருந்து 1000 ரூபாயை எடுத்து நீட்டினான். கையசைவில் தாள முடியாத அயற்சி, குரலில் உயிர் பதற வைக்கும் சோர்வு. பேசக்கூட சத்தில்லாமல் துவண்ட தலையை தோளில் சாய்த்து சுவரில் சரிந்தான். ஆத்ம பங்காளி, உயிரில் கரைந்த உயிர், உயிரை அதிர வைக்கிற உடல் சோர்வு. பதறி பதைத்து போன உழுக்களில் அவள், என்னையா உடம்புக்கு என்ன செய்யுது? ஒண்ணுமில்ல, பதறாத. பதற மாதிரி ஒண்ணுமில்ல. என்னன்னு சொல்லி தொலையும் ஐயா. லேசா வயித்தோட்டம், 3 நாளா பீச்சி அடிச்சிருச்சு. கொப்புல சுத்தி கவ்வி பிடிக்கிற மாதிரியான வலி. போன இடத்துல சோறு தண்ணி ஒத்துக்கல. எத்தனை நாளா? 3 நாளா ஒண்ணுமே சாப்பிடல, முடியல. கடுங்காப்பியும் பச்சை தண்ணியும் தான். அலைச்சல் வேற. உடம்பு ரொம்ப துவண்டுருச்சு. ஓயாம ஓடைக்கு ஓடுனதுல உடம்பு தாங்கல. வீட்டை பார்த்து வந்துட வேண்டியதானே? வியாபாரத்துக்கு போயாச்சு. 7-8 ஜோடி காளை மாடுக தீர்ற மாதிரி நிலைமை. எப்படி திரும்புறது? சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும். சித்திரமா முக்கியம்? சுவர் தானே முக்கியம். சரி சரி, அதான் வந்தாச்சுல்ல. ஆறுன சோறும் மோரும் இருந்தா போதும். ஓமத்தை அரைச்சு தரட்டா? சாப்பிட்ட பிறகு ஓம கரைசல் தான். முதல்ல அலுப்பு தீர நல்லா குளிங்க, அப்புறம் மோரும் சோறும் சாப்பிடுங்க. ஆட்டும், இதெல்லாம் என் கரகச்சாரம் தானே. குடல் எடுத்த கோழியா வந்து நிக்கீக. உங்க உடம்ப நோகடிச்சு என்னத்துக்கு என்னோட உசுர புடுங்குதீக? சரி சரி, அழாத, வந்துட்டேன்ல. என்னத்துக்கு கண்ணை கசக்குத? பாப்பா எங்க? வீட்டுக்குள்ள பாடம் படிச்சிட்டு இருக்கா. கண்ணீரும் முகவாட்டமுமாக அம்மா, உயிர் துவண்ட அயற்சியில் ஐயா. இடி முழக்கத்தை எதிர்பார்த்து பயந்து கிடந்த மல்லிகா இந்த பூவாசத்தை பார்த்து மகிழ்வை புதிரை மனசுக்குள் மறைத்து கொண்டு அப்பாவி போல பாடம் படித்தாள்.
எழுதும் கால் கோல் காணா கண்ணை போல் கொன்கண் பழி காணேன் கண்ட இடத்து. குறளின் பொருள்: மை தீட்டும் போது இமைகள் மூடிக்கொள்வது போல கணவனை கண்ட கணத்தில் குற்றத்தை காணாமல் விட்டு விடுகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.